தைரியத்தில் நீங்கள் இறக்கி விட்டா வீட்டுக்கு போவேன்னு கேட்க நான் போவேன்றான்.
எங்க?
நீ என்ன கேட்டீங்க? இறக்கி விட்டா போவே பேசுன்னு கேட்டல.
இல்லை, நீ டெல்லியிலேருந்து வந்தேன்னு சொன்னியே,
ஆ, அது வேற இது வேற.
அது அப்படி எப்படி கேட்டுன்னு வந்தேன்னு கேட்குறேன்.
தேவர் கை போட்டுருக்கா.
கை போட்டுருந்தானா? பின்னாடிக்கிறவரையும் கூட கூட்டின்னு வந்துரு.
இவரு கூட்டு போனா போக முடியாதியா?
அவர் பின்னாடிக்கிறாரு, உனக்கு பக்கத்தில் வாங்கண்ணா அவரு.
காத்த சாரா?
ஆமாம்.
ஐயோ, அவரை கூப்பிட்டு நான் என்ன பண்ண முடியும்?
ஏன்பா எல்லாம் தோ தோதா போடுவார்ப்பா கையை.
அதெல்லாம் போட மாட்டாரு. ஏன்னு கேளு, இதில் வேற விஷயம் இருக்குதுப்பா.
ஆ விஷயங்குதா? இது அவரை கேட்குறாரு.
வண்டி போட்டோம் பேசலாம்.
என்னப்பா விஷயங்குதா தெரியலையா?
மீதிய தெரியலையே. வண்டி போட்டோம்பா. ராஜாவும் கேட்கணும்ல அந்த கதை.
அவர் நம்பர் இல்லை,
ஆஹா,
ஆ
நம்பர் இல்லை.
எப்போ?
காற்றுல இப்போ அவரும் ஏற்றி முடியுன்றாரா? நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? அங்கேருந்து வண்டி வருது,
ஆ
உன் மூஞ்சி பார்ப்பேன், திருட்டு மூஞ்சா நல்ல மூஞ்சான்னு. ஆ
உன் திருட்டு மூஞ்ச பார்த்து யாரும் ஏத்த மாட்டாங்கல்ல.
இருடா. ஆ சரி சரி,
கை போடுவியா?
கண்டிப்பாக.
ஆ
அவனா தான் பண்ணுவான், கை போடல.
சரி, குன்றத்தூருக்கு
ம் குன்றத்தூரா? இங்கேருந்து கேட்பியா குன்றத்தூரா? போறேப்பா,
நான் வந்து ஒரு ரக்கமே
சிக்கலாயபுரம்.
சிக்கலாயபுரம் போகிறோம்.
ஓ, சிக்கலாயபுரம் இல்லப்பா, இப்ப
ஐயோ ஏப்பாங்களா எங்கன்னா ஒன்றா ஒழுங்கா அனகாபுத்தூர்.
அனகாபுத்தூர்.
ஏய், இப்போ நம்ம எங்கே தான் போய்
அனகாபுத்தூர்
இருக்கிற இடம் அனகாபுத்தூர்.
கரெக்டாக சொல்லுப்பா. என்னப்பா நீ மக்களுக்கு எப்படியா சொல்லுவியா?
ஏ என்ன உண்மை சொல்லுங்கடா.
இருக்கிற இடம் அனகாபுத்தூர்.
சரி, நீ எங்கே போகிறோம்? எங்கே போகிறது?
கார்ல போறோம்,
காரில் போகிறதுக்குண்ணா.
கிண்டி புரியல.
ஏய், கிண்டி எங்கே இருக்குது?
செங்கல் செங்கல்பட்டுக்கு போறோம்.
செங்கல்பட்டு தாண்டி இல்லை,
ஏய், கல்பட்டு தான் தாண்டிக்கிறோம், இப்ப செங்கல்பட்டு தாண்டல.
ஏன்பா வேற யாராவது நல்லா போட்டு கேட்டு சொல்லு.
கூடுவாஞ்சேரி இப்பதான் தாண்டி இருக்கோம்.
கூடுவாஞ்சேரி. அவரு கேட்கணும், அவரு கேட்கணுமா?
எவரை கேட்கணும்?
என் கூட இல்லையா?
அவரா? கேளு, கூப்பிடு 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 அவரா.
ஆமா. இப்போ நம்ம எங்கே வந்துக்கிறோம், நம்ம இப்போ எங்கே போகிறோம் தெரியாது.
தமிழ் தமிழா தெரியாது.
ஆ, கப்பு வாங்க போறாரு.
என்னது?
ஆ சரி, என்ன
கேக்குறாங்க அறிவு தாத்தா போய் நந்த சொல்லு. மாமா மாமா நந்தவன்.
எங்க போறான்?
கள்ளக்குறிச்சிக்கு போகிறோம்.
எவ்வளோ உடை கொண்டு வரப்பா?
ஏப்பா கரெக்டாக சொல்லுங்க, எங்க தான் போறீங்க?
கள்ளக்குறிச்சிக்கு போகிறோம்.
கள்ளக்குறிச்சிக்கு போறோம்.
சரிப்பா, நீ சரியா சொல்ல மாட்டேன். முன்சாமி நீ சொல்லு. முன்சாமி எதுக்காக அவார்டு வாங்கிறதுக்கு?
கள்ளக்குறிச்சிக்கு போகிறோண்ணா, அவார்டு வாங்க.
இவரெல்லாம் நான் கூட்டின்னு போற.
இல்லை இல்லை, ஏப்பா நான் ஒரு
இல்ல.
கண்ணம்பட்டையில முக்கியமான முக்கியமான
ரசிகை இல்லை,
சரி, என்ன ரசிக்கல?
பிரமுகர் தான்ப்பா.
நான் ஒரு ரசிகை இல்லை.
அந்த டவலை கடை தயவு செய்து.
ஆ
அந்த டவல் என்ன பண்ண எனக்கு தெரியும். அதை நான் வெளியே சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
நீ அதை விடு. பாரு, நீ குத்துது ஒன்று ரெண்டு, நான் வச்சுக்கிறது ரெண்டு, நாலு கிடக்குது நம்மளாண்ட. முருகேசனுக்கு குறையே கிடையாது.
ஒன்று எங்க இருக்குது எனக்கு தெரியும்.
கோமண்ணா கோமண்ணா சொன்னேன்.
என்ன வண்டிக்காரன் அப்படியே அடிச்சு போட்டான் தண்ணியா.
ஏய், மூத்த தூரம் பிச்சாச்சு போகலாம்.
அழுவாத அழுவாத அழுவாத.
நாயாயிரம் நீ இங்கேயே விட்டு போன அத்தான் கிளம்பி போவான்.
ஆ எங்க?
போய் ஜோடி இப்போ கெஞ்சி பண்ணி நிற்பேன்.
சரிப்பா, ஏம்பா அவர் இங்கே விட்டுடலாம். என்ன?
ஓ
ஆ சொல்லுங்க.
அவரு டெல்லியில இருந்தா நந்து வந்தவரு.
டெல்லியில இருந்தா
இதோ இருக்கிற விழுப்புரத்துல நான் நந்து வர மாட்டாரு.
வந்துரு வந்துரு.
இன்னும் தெரியுமா, ராஜா வண்டியில் வந்தாலும் அஞ்சு பைசா தர மாட்டேன்.
தெரியாதா?
தைரியமா பேச முடியும்.
எப்படியா அஞ்சு பைசா தர மாட்டேன்.
ஆ எதுக்கா?
ராஜா எஸ் ராஜா நம்மளுக்கு நேற்று காசு
ஆ இப்போ நாலு மாதம் டெல்லி இருந்தியா? அப்போ
வந்தாடா.
ஆ அப்படி போயிடலாண்ணா.
போகலாம் போகலாம் போலாம் வா.
ஆமா. நீ என்ன காட்டு தானே அவரா அவரா நான் பேசிட்டேன்.
வா தாத்தா, உள்ள வந்து குச்சி தாத்தா, வா தாத்தா.
டேய்.